ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, எப்படி இங்கிலீஷ் கீபோர்ட் வச்சு தமிழில் வேகமாக டைப் பண்ணுறது அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம ஒரு இங்கிலீஷ் லெட்டரை வந்து நம்ம வேகமாக டைப் பண்ணுறோமோ அதே போல் தமிழ் லெட்டரையும் டைப் பண்ண முடியும். இங்கிலீஷ் லெட்டரை ஏன் நம்மளால் சீக்கிரமாக டைப் பண்ண முடியுதுன்னா, 26 லெட்ரு மட்டும்தான் இருக்குது அதில். அது அந்த கீபோர்ட்லேயே அடங்கிடும். ஸோ நம்மளால் வேகமாக எல்லா லெட்டரையும் அங்கேயே எடுத்து டைப் பண்ண முடியும். ஆனால் தமிழ் லெட்டரை வந்து அந்த கீபேட்லேயே வைக்க முடியாது. இப்போது ஒரு சில லெட்டர் வந்து அந்த மெயின் போர்டில் இருக்கும், சிலது வந்து ஆப்ஷனில் வராது. உதாரணத்துக்கு நான் இப்போ என்னோடய மெசேஜில் போயிட்டு கீபேட் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே இருக்குது இந்த லெட்டர்ஸில் வந்து நம்மளுக்கு ஏபிசிடிலாம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் தமிழ் லெட்டர் வச்சோன்னா ஃபுல்லாக லெட்டரும் வராது, ஏன்னா நிறைய எழுத்து இருக்கிறதுனால நான் ஆப்ஷனில் போக வேண்டியது இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நான் 1 2 3 போகிறேன்னா இங்கே போகிறோம் பார்த்தீங்களா, இப்போது ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி வந்திருக்கேன். அது போல் தான் தமிழ் லெட்டர் அடிக்கணுன்னா நம்ம நிறைய லெட்டர் இருக்கிறதுனால இன்னொரு ஆப்ஷன் போய் தான் அடிக்கணும். அதுக்கு நம்ம இன்னும் நேரம் எடுக்கும். அது இல்லாமல் அதை யூஸ் பண்ணவும் கடுப்பாக இருக்கும். சில ஆப்ஸில் வந்து இது போல் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் சொல்ல போகிற ஆப்ஸில் வந்து உங்களுக்கு ஈஸியாக இப்போ இருக்கிற இந்த கீபோர்டு லெட்டர்ஸ்லேயே உங்களால் வேகமாக அடிக்க முடியும் டைப்பிங். அதாவது டங்கிலீஷ் மெத்தடு நான் சொல்கிறது எப்படின்னா, இப்போது அம்மான்னு அடிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அம்மான்னு அடிக்கிறேன், நான் அடிச்சிட்டேன். அப்பான்னு அடிக்கிறேன் பாருங்கள், அடிச்சிட்டேன். அண்ணன் அடிக்கிறேன், அடிச்சிட்டேன். பார்த்தீங்களா? என்னால் சீக்கிரமாக நான் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே என்னால் டைப் பண்ண முடிஞ்சது. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் சொல்கிற வேர்ட்ஸை ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக இங்கிலீஷில் அடித்தா போதும். இப்போ நான் அம்மான்னு அடித்தது வந்து AMMA, பார்த்தீங்களா, அம்மான்னு ஈஸியாக வந்துருச்சு. ஸோ நீங்கள் இப்படியே நீங்கள் வேகமாக டைப்பிங் பண்ணலாம். இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Download Link கொடுத்துருக்கேன். அந்த செயலியை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் இன்புட் பண்ணுங்கள். சப்போஸ் அதில் உங்களுக்கு எப்படி இதை பண்ணுறதுன்னு தெரியலனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணும்போது ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு டெமோவில் காட்டிடும். நான் எப்படி டைப் பண்ணுறதை மட்டும்தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். அந்த ஆப்ஸோட லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை யூஸ் பண்ணி பாருங்கள். என்னென்னு சொல்லிட்டேன்னா நீங்கள் அதை எல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் அந்த ஆப்ஸோட டிஸ்பிளே நான் உங்களுக்கு காட்டலை. ஆனால் நான் கொடுக்குற லிங்க்கில் போய் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும் அது என்ன ஆப்ஸு, அதை எப்படி யூஸ் பண்ணணுன்னு. பல பேர் இந்த